உள்ளம் சொன்னதை மறைப்பவன் இல்லை, ஊருக்கு தீமை செய்தவன் இல்லை.
இது பெரிய கடல் தெய்வங்க, அது எழுத்துக்கு தெய்வம்.
ஓ, அருமையான பாட்டு.
சரஸ்வதி. எம்எஸ் என்ன வந்தால் அப்போ உட்காந்தா ரெக்கார்டிங் ரூமுக்கு வந்துடுவேன். என்ன தம்பி என்ன நடக்குது என்னன்னா, உங்கள் ஞாபகம் வந்துச்சுன்னா உங்கள் பாட்டை ஒன்று நான் திருடிட்டேன். திருடிட்டியா, என்ன பாட்டு பாடணுன்னா, சிங்கார புன்னகை கண்ணார கண்டாலே சங்கீத வீணையும் எதுக்கம்மா. இந்த வார்த்தையை மூடிட்டேன். மங்காத கண்களில் ராசாத்தி ஒன்ன மையிட்டு பார்த்தாலே காணாத நெஞ்சு.
ராசாத்தி ஓ, சரி சரி.
ஆடப்பாவே தெரியவில்லப்பா, என்னப்பா நீ தான் அதெல்லாம் பொய்யெல்லாம் சொல்லாது. இது வந்து இது அப்படி இது வந்து ஒன்று சொல்லிருக்கேன், என்னால் ஓராயிரம் சொல்ல முடியும், ஆனால் சொல்லக்கூடாது.
இசையமைப்பாளர் இயக்குனர் திரு கங்கைஅமரன் பங்கேற்ற ஸ்ரீ தியாக பிரம்ம கானசபா வாணி மகால் மற்றும் சென்னை ஸ்ரீ கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் வழங்கும் காலங்களில் அவன் வசந்தம் வரும் ஞாயிறு காலை பத்து மணிக்கு நமது புதுயுகத்தில்.